அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. நாட்டு மக்கள் விரும்பும் குடியரசு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகளே. உங்கள் பொறுப்புக்குட்பட்டவை பற்றி நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். மக்களின் மீது ஆட்சி புரியும் தலைவர் அவர்களுக்கு பொறுப்பாளியாவார். அந்த மக்களை பராமரித்த விதம் குறித்து அவர் விசாரிக்கப்படுவார். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே இரண்டு ஐந்து ஐந்து நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மக்கள் தங்களுடைய விருப்பப்படி தேர்தல் மூலமாக தங்களுடைய பொறுப்பாளரை தேர்ந்தெடுக்கலாம். இப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆட்சி நடத்தும் நாடுதான் குடியரசு நாடு. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் நம்முடைய இந்திய தேசம் குடியரசு நாடாக அமையப்பெற்றிருக்கிறது. ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது என்று நாமெல்லாம் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறோம். அரசியல் அமைப்பு சட்டம் என்றால் நாம் வாக்களித்து தேர்ந்தெடுப்பவர்கள் எப்படி ஆட்சி நடத்த வேண்டும் என்பதை தீர்மானிப்பதுதான் அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய யதார்த்த நிலை. இந்த அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாளன்று அங்கீகாரம் பெற்றது. இதன் காரணமாகத்தான் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் நாளை குடியரசு தினமாக நாமெல்லாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலேயே இந்த தேசம் சுதந்திரம் பெற்றிருந்தாலும் அரசியல் சட்ட சாதனத்தை உருவாக்க இத்தனை வருடங்கள் தேவைப்பட்டது. உண்மையில் இந்திய தேசம் சுதந்திரம் அடையப் போகிறது என்ற உறுதி எப்போது ஏற்பட்டதோ அப்போதே அரசியல் சாசன சட்டத்தை நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கி விடுவதற்கு துவங்கிவிட்டனர்.
இருந்த போதிலும் இந்த நாட்டில் வாழும் அனைத்து மக்களையும் அரவணைத்து அனுசரித்து சட்டம் அமைப்பதில்தான் இவ்வளவு வருடங்கள் தாமதம் ஏற்பட்டது. குடிமக்கள் அனைவருக்கும் போதுமான வாழ்க்கை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும். மக்கள் வாழ்க்கை தரத்தினை உயர்த்த வேண்டும். பொது சுகாதாரத்தை மேம்படுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி தரப்பட வேண்டும். ஒரு சிலருடைய கைகளிலேயே நாட்டின் செல்வ வளம் குவியா வண்ணம் தடுக்க வேண்டும். ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி வழங்க வேண்டும். நாட்டின் இயற்கை வளங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். பன்னாட்டு அமைதியையும் பாதுகாப்பையும் மேம்படுத்த வேண்டும் என்கின்ற ரீதியிலேதான் குடியரசுக்கு உண்டான இந்த அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், உங்கள் ஆட்சியாளர்களில் நல்லவர்கள் யாரென்றால் நீங்கள் அவர்களை நேசிப்பீர்கள், அவர்களும் உங்களை நேசிப்பார்கள். நீங்கள் அவருக்காக வேண்டி பிரார்த்திப்பீர்கள், அவர்களும் உங்களுக்காக வேண்டி பிரார்த்திப்பார்கள். இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் மூன்று ஏழு ஏழு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு குடியரசினுடைய தலைவர் எப்படி இருக்க வேண்டும், அந்த நாட்டு மக்கள் அவரை எப்படி பாவிக்க வேண்டும், ஒரு நல்ல குடியரசுக்கு உண்டான ஸ்திரத்தன்மைக்கு உண்டான பிரதானமான நோக்கம் என்ன என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக எடுத்துச் சொல்லியிருக்கிறது. நம்முடைய தேசத்திற்கும் நாட்டு மக்களுக்கும் சுதந்திரமாக தங்களுக்கான குடியரசை தேர்ந்தெடுக்கும் உரிமை கிடைத்த ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள்தான் உண்மையான சுதந்திர தினமாக இருக்க முடியும். அந்த வகையில் குடியரசு தினம் நமக்கு மிக முக்கியமான ஒன்றாகத்தான் நமக்கு மத்தியிலே அமையப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு இந்த தேசம் எந்த நோக்கத்திற்காக வேண்டி சுதந்திரத்தை பெற்றதோ அந்த நோக்கத்தில் முழுமையடைந்து குடியரசின் கீழ் வாழ்கின்ற மக்கள் நிம்மதியோடும் அமைதியோடும் சந்தோஷமாக வாழ்கின்ற ஒரு சூழல் உருவாக வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.